To Rahman sir.
So ரெண்டு வரி அப்படியே எங்களுக்காக பாட முடியுமா?
ஏ அம்மா பேட்டை, ஐயம் பேட்டை, ஏ தேனாம்பேட்டை, தேங்காய் மட்டை, ஏ சாரா என் கருவாடு துண்டு பீடி வாலு குடிச குப்பை தொட்டி பக்கத்துல டீ கடை. கேசட் ஸ்டக் ஆயிடுச்சு.
ஸ்டக் ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம், டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நீங்க எவ அவ சொல்லணும்னு நினைச்சேன் நான். நீங்க சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
சொன்னா அவங்க தப்பா நினச்சிக்க போறாங்க.
அது கரெக்ட்.
நீங்க சொல்லுங்க, your favourite ARR memory.
Obviously நம்ம ஃபேவரட் எல்லாம் சொல்ல முடியும், ரொம்ப கஷ்டம். பட் there is one song நான் எப்போவுமே போய் கேட்குறது, that is காதலிக்கும் பெண்ணின் கைகள் வந்து that song.
கேக்குறது
So எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஜானரில் நம்ம இப்போ சாங்ஸே பண்ணுறது இல்லை.
இல்ல.
It was one very unusual comedy genre for a song.
ஆமா ஆமா, ஃபன்னியா இருக்கும், விஷுவலாவும் நல்லா இருக்கும்.
Exactly.
S,
அந்த I always want, if I direct a film, நான் வந்து I want go and give this as a reference and say, damn it, I shouldn't have said it in an interview.
Oh no, yes. You've given that idea to somebody else.
I ruined, yeah, I've given that idea to someone else. But அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு.
பிடிக்கும்.
I always play it and dance to it.
Okay okay. So இப்போ வந்து உங்ககிட்ட இந்த பாட்டு நான் பாட கேட்க மாட்டேன். But we all know you're a great singer, ரொம்ப அழகா பாடுவீங்கன்னு தெரியும். நீங்க வந்து பாடின ஒரு ஏஆர் ரஹ்மான் சாங் வந்து எது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க, இந்த பாட்டு ரொம்ப நல்லா பாடுற உன் வாய்ஸ்ல அப்படின்னு ஏதாவது அப்ரிஷியேட் பண்ண பாட்டு நீங்க எங்களுக்காக ரெண்டு லைன் பாட முடியுமா?
நிறைய இருக்கு.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது,
Ah, yeah, that's a beautiful.
என்னது
காற்று என் காதிலேதோ சொன்னது, இதுதான் காதல் என்பதா, இளமை தூங்கி விட்டதா, இதயம் சிந்தி விட்டதா, சொல் மனமே, நேற்று இல்லாத மாற்றம் என்னது, காற்று என் காதிலேதோ சொன்னது.
Oh, that's very sweet of you.
I remember the entire lyrics of that song.
Yeah, exactly. அந்த அளவுக்கு.
Like suddenly the Charanam and all is coming to my mind because சின்ன வயசுல அது எப்பவுமே பாடுவேன். ஆ நித்யா நேற்று இல்லாத மாற்றம் பாடு. <laughs> So அது வந்து பை ஹார்ட்டா இருக்கு.
இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தா வீட்ல பாடு,
நைஸ்.
ஆமாமா, நித்யா பாடு, நேற்று இல்லாத மாற்றம் பாடு, பாடுமா பாடுமா பாடுமா.
இந்த பாட்டு பாடு. Very sweet sir.
சொல்லுங்க.
உங்களுடைய favourite AR Rahman sir song ஏதாச்சும்
காதலர் தினம் படத்துல எல்லா பாட்டும் நல்லா இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பாடுவீங்களா சார்?
நான் என்னத்த போறதா அவர் பாட்டாருன்னா
நல்லா பாடுவீங்கன்னு சொல்றாங்களே.
சார் சும்மா சொல்றாங்க. பாட்டு எனக்கு அந்த படத்துல ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு எல்லாமே எல்லா சாங்ஸ் பிடிக்கும்.
ரொம்ப சோகமா இருக்கிறப்போ கேக்குற ஒரு பாட்டுனா என்ன பாட்டு சார்?
ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு பத்து எதுவும் கேட்க மாட்டேன்.
பாட்டாவது கீட்டாவது.
சோகமா இருக்கும்போது என்னத்த பாட்டு கேட்க.
ஓகே, ஸோ பொங்கல் ரிலீஸ் அப்படின்றப்போ it's very very special sir. உங்களோட ஃபர்ஸ்ட் பொங்கல் தியேட்டர் ரிலீஸ் இந்த படம் எப்படி இருக்கு?
யா, செம்மையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது நிஜமாவே. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்குமே ஃபெஸ்டிவல்ன்றது முக்கியமான ஒரு விஷயம்.
எஸ்.
நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஃபெஸ்டிவல்ஸில் மற்ற பெரிய ஹீரோஸ் படங்கள் போய் பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணும்போது அந்த ஃபீலிங் இப்போ நமக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க முடியுது, நமக்கே அது கிடைக்கிது இல்லையா?
ம் ம்
நம்மளும் போய் தேட்டரில் பார்க்கலாம் நம்ம படம் அப்படின்னு நினைக்கும்போது சரியல் மூமெண்ட் தான் அது கண்டிப்பாக. அண்ட் I wish எல்லாருக்குமே அது கிடைக்கணும். எனக்கு இன்னைக்கு எனக்கு இருக்கிற சந்தோஷம் எல்லா ஆக்டர்ஸ்க்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்.